விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் சதுரகிரி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சித்திரவதைக்கு எதிராக இந்திய அரசு உள்நாட்டு சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் வலியுறுத்தப்பட்டன. இதில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
இந்த நாளில் இந்திய அரசு சித்திரவதைக்கு எதிரான உடன்படிக்கையை ஐநா சபையில் கையெழுத்திட்ட பிறகும் இன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நாற்பத்தைந்து நாடுகளுடன் கையெழுத்திட்ட இந்திய அரசு இன்று வரை மனித உரிமைக்கு எதிரான சித்திரவதைக்கு எதிரான உள்நாட்டு சட்டங்களை இயற்றவில்லை. ஐநா சபையின் நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து நாடுகளினுடைய வற்புறுத்தலின் பேரில் இரண்டாயிரத்தி பத்தில் மக்களவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாநிலங்களவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் இன்று வரை இந்திய அரசு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது.
மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான எண்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பாக தமிழக அரசு கொண்டு வந்த தனி சட்டத்தை வரவேற்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தினார். வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தில் நடைபெற்ற புத்தர் சிலை திறப்பு நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எழுச்சி தமிழர், சிறையில் வாடும் பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரை பரோலில் விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மேலும் மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான எண்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பாக தமிழக அரசு கொண்டு வந்த தனி சட்டத்தை வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள சூழலில் அதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மாநில அரசின் பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் எண்பத்தைந்து விழுக்காடு அளவில் எம்பிபிஎஸ் படிக்க வாய்ப்பளிக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. தமிழக அரசின் இந்த நிலைப்பாட்டை வரவேற்று பாராட்டுகிறேன்.
கலத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை.